ஹாய் ஹலோ வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி Aswini's Secrets சமையலில் சூப்பரான ஒரு கடாய் பிரியாணிங்க. நம்ம கடாயில் தான் இப்போது பிரியாணி செஞ்சுருக்கிறேன். அரை கேஜி சிக்கன் வாங்கியிருக்கிறேன். அரை கேஜி அரிசி போட்டு நம்ம சிம்பிளாக ஒரு பிரியாணி பாருங்கள். அரை கேஜி சிக்கன் வாங்கியிருக்கிறேன். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இந்த கடாயில் நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வரும். சிம்பிளாக கொஞ்சமாக செய்யும்போது, சிம்பிளாக செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு இந்த கடாய் ஆயில் சூடாகட்டும். சூடாகணும் பின்னாடி பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க. கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு வெங்காயம் எடுத்து நம்ம கட் பண்ணிக்கணும். நாலு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வகத்தில் கட் பண்ணிக்கோங்க. நம்ம குக்கரில் செய்கிறதும் ஒரு குண்டாவில் செய்கிறதும் இல்லாத நம்ம இப்போ சிம்பிளாக ஒரு கடாய் பிரியாணி பண்ண போகிறோம். கடாயில் சிம்பிளாக பண்ணலாம், ரொம்ப நல்லா வரும் பாருங்கள். வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கினேன். மீடியம் சைஸ் வெங்காயம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரணும். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வதக்கிட்டுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நம்ம இதில் வந்து கொஞ்சம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். ஆ கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. ஏன்னா வெங்காயம் வதங்கினதுமே அது போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும் பிரியாணி, ரொம்ப நல்லாவும் இருக்கும். போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மூணு நாலு ஸ்பூன். அப்போ தான் பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தக்காளிங்க கட் பண்ணி வச்சுக்கிறேன். அது கூட நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகணும், அதுக்காக நல்லா வதக்கிடுங்க. நல்லா வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அப்போ தாங்க பிரியாணிக்கு ஒரு அந்த பாருங்கள் வெங்காயமே இல்லை, நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு வெங்காயம். ஃபுல்லு ட்ரை ஆகிட்டுக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் பிரியாணிக்கு, வெங்காயம் தெரியவே கூடாது. தக்காளி பாருங்கள், நான் நாட்டு தக்காளி தான் எடுத்துக்கிறேன். மூணு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். அரை கேஜி அரிசி, அரை கேஜி சிக்கனுக்கு தக்காளி நல்லா போட்டு வதக்குங்க. நல்லா தக்காளி கரைஞ்சிடணும். இந்த கடாயிலே பாருங்கள், வெங்காயம் ஒன்று கூட தெரில. உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி எல்லாம் கரையிறதுக்கு சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வந்து வதக்கிடுங்க. தக்காளி கரைஞ்சி வரட்டும். நல்லா வதக்கிட்டு அப்போ தான் நல்லா வந்து தக்காளி தெரியாத மாதிரி நம்ம வந்து அது தக்காளியை நல்லா வேக விடணும். நல்லா வெந்த பின்னாடி பாருங்கள், மிளகாத்தூள் அந்த தக்காளியிலே போட்டுப்போம். காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் வந்து ஜாஸ்தி இருந்தாலும் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். அரை கேஜிக்கு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இன்னும் காரம் ஜாஸ்தி வேணால் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சரிங்களா? நல்லா வந்து தக்காளி வெ வெந்து வரட்டும். வெந்து கரைஞ்சி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். முழுசாக தக்காளியே தெரியல. மசாலா பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. ரொம்ப மசாலாலாம் போடக்கூடாது, டேஸ்ட்டே வராது. சிம்பிளாக பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஒன்றுமே போடல. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா. பாருங்கள், இப்போது சிக்கன் அரை கேஜி கழுவி வச்சுக்கிறேன். அதை அப்படியே போட்டுக்கலாம். இந்த மசாலாலே போட்டு சிக்கனை நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து உப்பு காரம் எல்லாம் இந்த சிக்கனில் ஏறிடும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் இந்த கிரேவிலேயே இந்த பாருங்கள் சிக்கன் வெந்துடுச்சு. இதுலேயே போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்ச நேரம் வெந்த பிறகு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், தண்ணி வந்து நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தேன், ரெண்டு கிளாஸ் அரிசி தண்ணி ஊற்றின்னு இருக்கிறேன். சரிங்களா? அரை கிலோ அரிசி அது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. அப்போ நல்லா கொதி வரட்டும், மசாலாலாம் வெந்து வரும். சரிங்களா? அரிசி கழுவி வச்சுக்கிறேன் பாருங்கள். முன்னாடியே ஊற வச்சுருங்க. எல்லாம் வதங்கின பின்னாடி நம்ம சிக்கன் போடுறது அரிசியை கழுவி அரை கேஜி நல்லா ஊற வச்சுக்கிறேன். அப்போ தான் ஊறினா தான் சாப்பிட்டா வரும் சாப்பாடு. அப்படியே போடாதுங்க, கழுவி ஊற வச்சு போடுங்க. மூடி போட்டுருங்க. மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதித்து வந்த பின்னாடி நம்ம அரிசி போட்டுக்கலாம். காரம் உப்பெல்லாம் கொஞ்சம் கொதிக்கும் போதே பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ அரிசி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோன்னா வெந்துடும். பாருங்கள், அரிசி போட்டாச்சு. இந்த அரிசி வந்து போட்ட பின்னாடி ஒரு ரெண்டு கலக்கு கலக்கிட்டு நம்ம மூடி போட்டுடணும். அப்படி வெந்து வந்துடும். அப்புறமா நம்ம டம் போட்டுக்கலாம். ஒரு வாட்டி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த பின்னாடி எடுத்துட்டு அப்புறம் டம் போடணும். இப்போ போடக்கூடாது. அரிசி தண்ணியும் முக்கால்வாசி இருக்குது பாருங்கள். இந்த சி இந்த டைமில் நம்ம பண்ணலாம். அது அரிசியும் தண்ணியும் கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள்.
சிம்பிளாக பண்ணிடலாங்க. பிரியாணி பண்ணுறதுல கடாய், இது கடாய் பிரியாணிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் வந்து குக்கரில் பண்ணுறதுக்கு பதில் இதில் மசாலாலாம் நல்லா ஒட்டியிருக்கும். குக்கர்லலாம் அங்கங்கே இருக்கும். கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க டம் போடுறதுக்கு. இப்போ நல்லா மூடி போட்டுருங்க. டம்மும் போட்டாச்சு. தண்ணி கொஞ்சம் இருக்கும், சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அந்த சிம்லேயே வேகட்டும். அப்போ தான் நல்லா வெந்து வரும் சிக்கனு ரைஸ் எல்லாம். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆஹா, நல்லா கம கமான்னு இருக்குதுங்க. கடாயிலையும் பிரியாணி செய்யலாங்க. குண்டாவில் செய்யணும், குக்கரில் செய்யணும்னு இல்லாமல் கடாய் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் போதும். அரிசி தண்ணி எல்லாம் கா கறியெல்லாம் வதக்கிட்டு நம்ம இதுலேயும் செய்யலாங்க. செம்ம டேஸ்ட்டாக வருங்க. அவ்வளோதாங்க, பிரியாணி ஆயிடுச்சு. இன்றைக்கி சிக்கன் பிரியாணி ரெடிங்க. சூடு சூடான பிரியாணி, சிம்பிளான. இப்போ நான் நைட்டு டின்னருக்கு தாங்க பிரியாணி பண்ணியிருக்கிறேன். அஞ்சு நான் பத்தே நிமிஷத்தில் பிரியாணி பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப டைமெல்லாம் இல்லை, எல்லாம் கட் பண்ணி வச்சா போதும். ஆஃப் அன் ஹவரில் பிரியாணி ரெடி பண்ணி சாப்பிட்றலாம் நம்ம சூடாக. கடையில் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இது புல்லோட் அரிசிங்க. நல்லாயிருக்கு பாருங்கள் சாப்பாடு. யார் யாருக்கு இந்த பிரியாணி பிடிச்சிருக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத அஸ்வினி சீக்ரெட் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பெல் பட்டன் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும், பார்க்க முடியும். அதனால் நீங்கள் பெல் பட்டனை தட்டுங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள் கடாய் பிரியாணி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இது இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you.